ஸ்ரீமதே வராக மகாதேசிகாய நமக. திருப்பாவை பாசுரம் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேர் நிழையீர் சீர்மல்கு ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேகி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். பொருத்தமான அணிகலன்களை அணிந்த பெண்களே, செல்வம் கொழிக்கும் ஆயர்பாடியிலே உள்ள செல்வ சிறுமிகளே, நாராயணனின் வேல் கொண்ட கொடிய தொழிலுடையவனாகிய நந்தகோபன் மகன் அழகு நிறைந்த கண்களையுடையவன், யசோதை இளஞ்சிங்கம் கருமை நிற திருமேனியுடையவன், சிவந்த கண்களையுடையவன், கதிர் விரிக்கும் முழுமதி போன்ற முகத்தை உடையவன். அவன் நாம் விரும்பிய பொருள் எல்லாம் வழங்குவான். இன்று மார்கழி மாதத்து பௌர்ணமி நன்னாள். உலகத்தார் புகழும் வண்ணம் நீராட வருபவர்களே வாருங்கள்.